தொடர்ந்து கதை கேட்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு அழகான கிராமம். அதில் வாழ்கிற மக்கள் வந்து அவங்க தேவையான பொருட்களை இயற்கை விவசாயத்தின் முறையின் மூலமாக பெற்றுக்கிட்டாங்க. அவங்க ஆடு, கோழி, மாடு எல்லா விலங்கினங்களையும் தனக்கு தேவைக்கு ஏற்றாப்புல வளர்த்து வந்தாங்க. இயற்கையான இந்த கிராமத்தில் ஒரு நாள் ஒரு ராட்சசன் பார்க்குறான். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, மக்கள் அவங்க யூஸ் பண்ண பொருள் போக மீதி இருக்கிற குப்பைகளை அங்கங்கே போட்டிருந்தனால இந்த கிராமத்தில் அவன் வாழ ஆரம்பிச்சிட்டான். இந்த ராட்சசன்றது என்னென்னா நோய் கிருமிகளை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இப்படி அழுக்காக இருக்கிறனால கிராமத்தில் வந்து கிராமத்திலேயே தங்கிடுறான் அந்த ராட்சசன். அதனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் வலிய நிலையில் இருக்கிறாங்க. சந்தோஷமாக இருந்த கிராமம் குப்பைகளை வந்து அப்படி அப்படியே போட்டதன் காரணமாக அவங்களுக்கு வந்து கிராமமே வந்து அசுத்தமாக மாறிடுச்சு. அந்த ராட்சசனும் இங்கேயே தங்கிட்டான். மக்கள் நிறையா பேர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து நம்மளுடைய கிராமத்தை சுத்தம் செஞ்சோம்னா நமக்கு எல்லாமே சரியாகுன்ற ஒரு ஆலோசனையை கூறும்போது எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் இருக்க குப்பைகளை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாங்க. அதற்கு பின்னு இந்த கிராமம் பசுமையாக மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதை விட மிகவும் பசுமையாக குப்பைகளை கரெக்டாக குப்பை தொட்டியில் போடவும் பழகிக்கிட்டாங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.